விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் குடிபோதையில் அரசு பேருந்தை இயக்கிய ஓட்டுநர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியிலிருந்து தடம் எண் ஐந்து அரசு பேருந்து ரெட்டனை கிராமத்திற்கு சென்று வருகிறது. இந்நிலையில் நான்காம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு புறப்பட்ட அரசு பேருந்தில் எழுபதிற்கும் மேற்பட்டோர் பயணம் செய்துள்ளனர். அப்போது விபத்தை ஏற்படுத்தும் வகையில் பேருந்து அதிவேகமாக சென்றதால் பயணிகள் கூச்சலிட்டதால் திருவம்பட்டு பேருந்து நிலையத்தில் பேருந்தை நிறுத்திவிட்டு ஓட்டுநர் கீழே இறங்கியுள்ளார். அவருடன் வாக்குவாதம் செய்த பயணிகள் ஓட்டுநர் குடி போதையில் இருந்தது தெரிய வந்துள்ளது. போதை தலைக்கேறியதால் தொடர்ந்து பேருந்து இயக்க முடியாமல் ஓட்டுநர் பேருந்து விட்டு சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் பயணிகள் கடும் அவதிப்பட்டனர். இது குறித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. போதையில் இருந்த அரசு பேருந்து ஓட்டுநர் மீது போக்குவரத்து துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.